வானதூதர் அவரிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சி ஊட்டும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறப்பை அறிவிக்கின்ற இறைத்தூதர் முதல் முதலே மேய்ப்பர்களுக்கு அதை அறிவிக்கின்றார். குழந்தை பிறப்பதற்கு முன்பு இறைத்தூதர் மரியாவினிடத்திலே பேசியிருக்கிறார். லூக்கா முதலாம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். இறைத்தூதர் யோசேப்பிடத்திலே பேசியிருக்கிறார். மத்தேயு முதலாம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். பிறந்த பிறகு முதல் முதலில் அந்த செய்தியை யாருக்கு அறிவிக்கிறார்கள் என்றால் அது மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்படி மேய்ப்பர்களுக்கு அறிவிக்க முற்படுகின்ற இந்த இறைத்தூதர் எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சி ஊட்டும் செய்தியாக அவற்றை அவர் தெளிவுபடுத்துகின்றார். அந்த செய்தி முதல் முதல் யார் வழியாக செல்ல வேண்டும் என்று விரும்பினார் என்றால், அந்த செய்தியானது அக்காலத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற யூத சமய சமூக கட்டமைப்பினாலே ஒதுக்கப்பட்டோராக புறக்கணிக்கப்பட்டோராக கருதப்பட்டு வந்த மேய்ப்பர்கள் மூலமாக செல்ல வேண்டுமா? எனவே முதல் முதல் செய்தி மேய்ப்பர்களுக்கு சொல்லப்படுகிறது. அந்த செய்தி அவர்கள் உலகத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். நாம் லூக்கா 2ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். லூக்கா 2ஆம் அதிகாரத்திலே அழகாக அந்த வார்த்தைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அங்கு அந்த குழந்தை இயேசு காண்பதற்காக விரைந்து செல்கிறார்கள். விரைந்து சென்றார்கள் என்ற வார்த்தை இங்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்பு அவருக்கு சொல்லப்பட்ட செய்தி இது சாதாரண செய்தி அல்ல, மகிழ்ச்சியின் செய்தி. கடவுள் எவரையெல்லாம் தன் பணிக்கு ஆயத்தப்படுத்துகிறார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய ஆன்மீகத்தையும் திட்டத்தை நம்மால் உணர முடியும். எவரை ஒரு சமுதாயம் மதிக்கவில்லையோ அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துவிட்டு, அவர்கள் பயத்தை நீக்கிவிட்டு, அவர்கள் வழியாக உலகத்திற்கிற மக்களுக்கு பயம் நீங்க வேண்டும் என்று அறிவிக்கின்றார், செயல்படுகின்றார். மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே மந்தையை காத்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று வெளிச்சம் வருகிறது.
பயப்படுகிறார்கள். அவருக்கு சொல்லப்பட்ட முதல் வார்த்தை அஞ்சாதீர்கள். சகரியாவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை அஞ்ச வேண்டாம். மரியாவுக்கு சொன்ன வார்த்தை அஞ்ச வேண்டாம். மேய்ப்பருக்கு சொல்லுகின்ற வார்த்தை அஞ்ச வேண்டாம். அதிகமான மீன்கள் கிடைத்த பிறகு பயந்து போயிருக்கின்ற பேதுருப்பா சொன்ன வார்த்தை அஞ்சாதே. கடவுள் பயத்தை நீக்கும் கடவுள். பயமற்ற வாழ்வை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இறைவார்த்தை பயத்தை நீக்கும். இறைவார்த்தையினாலே அச்சத்தை துறந்து விட முடியும். இறைவார்த்தையினாலே அச்சம் அழிக்கப்படும். இந்த அச்சம்தான் நமக்கு பல இடையூறாக இருக்கிறது. நாம் வளராமல் இருக்கின்றோம். நம் உரிமைகளை நாம் பெற்றுக்கொள்ள நாம் முயற்சிப்பதே இல்லை. கல்விகள் மறுக்கப்படுகிறது. வேலைவாய்ப்பு இல்லாமல் போகிறது. பொருளாதாரம் குன்றிருக்கின்றோம். அரசியல் செல்வாக்கு பலம் இல்லை. காரணம், பல வகையிலே நாம் பயமுறுத்தப்பட்டிருக்கின்றோம். இறைவார்த்தையினாலே பயம் நீக்கப்பட்டு இறைவனுக்கு சாட்சியோடு வாழ அழைக்கப்படுகின்றோம். அன்பு நிறைவாமது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். இறைவார்த்தை வழியா பயங்கள் நீக்கப்பட்டு மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு மக்கள் மகிழ்ச்சிக்கான கருவியாக மாற்றியருளும். இறைமகன் இயேசு ஜெபங்களும் எங்கள் தாயும் தந்தையுமான கடவுளே, ஆமென்.